Welcome to Toon Chutties Tamil. இரண்டு ஆடுகள். ஒரு ஊர்ல ஒரு ஆடு இருந்தது. உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆடு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருந்தது. வீட்டுக்கு போற வழியில ஒரு குட்டி ஆறு இருக்கும். அந்த ஆத்து பாலம் ரொம்ப சின்னதா இருந்தது. அந்த ஆத்தை கடந்துதான் அது வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போலான்னு பார்த்தா எதிர்பக்கம் ஒரு ஆடு வந்து நின்னது. இந்த ஆடு சொல்லுச்சு, நான் தான் முதல்ல வந்தேன், நீ நகர்ந்துக்கோ, நான் முதல்ல போயிடுறேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் இருக்க ஆடும் இல்ல இல்ல நான் தான் போவேன்னு அதுவும் சண்டை போட்டுச்சு. இப்படியே ரெண்டும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுட்டு தண்ணியில விழுந்து முழுகி போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஆடு வந்து ரெண்டு புறமும் நின்னது. ஒரு ஆடு சொல்லுச்சு நான் தான் போவேன்னு, இன்னொரு ஆடும் இல்ல நான் தான் போவேன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெண்டு ஆடும் அமைதியா யோசிச்சதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆடு முன்னாடி வந்து கீழே உட்காந்துருச்சு. இன்னொரு ஆடு அதை தாண்டி அடுத்த பக்கம் போயிடுச்சு. இப்போ ரெண்டு ஆடும் சுலபமா ஆத்த கடந்து அதோட வீட்டுக்கு போயிடுச்சுங்க. நம்ம எந்த செயலை செஞ்சாலும் சிந்தித்து செயல்படணும்.